அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல விநாயகருக்கும் மற்றும் ஆஞ்சநேய சுவாமிக்கு இந்த வாழைப்பழ தீபத்தை ஏற்றலாம். Advaita 786ல் நேற்றைய தினம் அப்லோட் செஞ்சுருந்தேன். நிறைய நாளாக இந்த தீபத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு இருந்தேன். ஆனால் அதற்கு உண்டான நேரம் இன்றைய தினம்தான் கிடைச்சது. அதாவது நிறைய தீப பூஜைகள் நம்முடைய சேனலில் இருக்குது. தீபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்டே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய தீபங்கள் இருக்குது. இந்த தீபங்கள் எல்லாமே நம்முடைய ரிஷிகள் கூறிய தீபங்கள் தான். இப்போ இந்த தீபம் சங்கடஹர சதுர்த்தி என்று விநாயகருக்கு மாலை நேரத்தில் ஏற்றலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கும் ஏற்றலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமை இது ஆஞ்சநேயருக்கு ஏற்றுவது. அதே மாதிரி விநாயகருக்கு ஏற்றணும் அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மற்றும் ஒவ்வொரு புதன்கிழமை, இப்படியாக 16 அப்படின்ற கணக்கை வச்சு நாம் ஏற்றலாம். இப்போ விநாயகருக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா 16 செவ்வாய்க்கிழமைகள், 16 புதன்கிழமைகள். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா 16 செவ்வாய்க்கிழமைகள், 16 சனிக்கிழமைகள் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றுவதின் மூலமாக நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, வாழைப்பழம் குருவினுடைய சுரூபம். இப்போ குரு பூஜை செய்யும் போது குருவிக்கு எல்லாமே மஞ்சள் நிறத்தில் வைக்கணும். அப்படி வைக்கும்போது வாழைப்பழம் தான் பிரதானமாக இருக்கும். அதனால குருவினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கும் மற்றும் விநாயகருக்கும் இந்த தீபத்தை ஏற்றலாம். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா விநாயகருக்கு புதன்கிழமைகள்ல இந்த தீபத்தை நாம் ஏற்றலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு காரிய சித்தி, அதாவது நாம் எடுத்த ஒரு வேலை அது சிறப்பாக நடைபெறணும், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம அந்த வேலை நடக்கணும், அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் 2024 கடன், என்னுடைய கடன் முழுவதையும் நான் அடைக்க போறேன் அப்படின்னு ஒரு சங்கல்பத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சங்கல்பம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வருடம் முழுவதும் அல்லது 16 வாரங்கள் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபம் அவ்வளவு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கதலி பல தீபம் அப்படின்னு பேரு. சமஸ்கிருதத்துல வாழைப்பழத்திற்கு கதலி பழம் அப்படின்னு பேரு. எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் எத்தனை பழங்கள் இருந்தாலும் வாழைப்பழம்தான் அந்த பூஜையினுடைய பிரதானமாக கருதப்படும். அதற்கு காரணம் கூட அது மஞ்சள் நிறத்தில் இருப்பது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாம இதுல பாத்தீங்கன்னா அதாவது விதைகள் அப்படின்றதே இருக்காது. விதைகள் இருக்கின்ற பழம் அப்படின்றது இறைவனுக்கு படைப்பதை விட விதைகள் இல்லாத பழத்தை சில பூஜைகள்ல படைப்பது அப்படின்றது சிறந்தது. சில பூஜைகள்ல விதைகளோடு இருக்கின்ற பழத்தை படைப்பது, தாம்பூலத்தில் இந்த நம்ம வந்து யாருக்கையாச்சும் தாம்பூலம் கொடுத்தோம் அப்படின்னா நிறைய விதைகள் இருக்கக்கூடிய, அதாவது போமோகிரானேட் பார்த்தீங்கன்னா மாதுளை நிறைய விதைகள் இருக்கும், அதை வந்து தாம்பூலமாக கொடுப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு பழத்திற்கும் அதற்கே உண்டான பிரதான சக்தி அப்படின்றது இருக்கும். இப்போ இந்த வாழைப்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இதில் விதைகளே கிடையாது. மற்ற பழங்கள் வந்து எப்படி வளரும் அப்படின்னா விதைகள் மூலமாக. நாம் வந்து ஒரு பழத்தை சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் வந்து விதை இருக்கும். அப்போ அது வந்து எச்சில் படும் இல்லையா? அது நட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அது எச்சிலோடு வளரும் அப்படின்னு நமக்கு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அந்த மாதிரி எந்த எச்சிலும் இல்லாமல் இருக்கக்கூடிய பழம் ஒன்று உண்டா அப்படின்னு கேட்டால் அதுதான் கதலி பழம். அதனால தான் இது வந்து எல்லா பூஜைகளிலேயும் பிரதானமாக விசேஷமாக கருதப்படுகின்றது. வாழைப்பழத்தை வச்சுடுவாங்க, அதற்கு பிறகு எல்லா பழங்களையும் வைப்பாங்க. அதாவது அதில் வந்து சீட்ஸ் இருக்கிறதுனால இது நாம் சாப்பிடும்போது அது வந்து எச்சிலாக மாறும் அப்படின்னு ஒரு புராண கதை ஒன்று உள்ளது. அதற்காக எந்த பழத்தையும் நாம் வந்து இறைவனுக்கு நைவேத்தியமாக செய்யக்கூடாது அப்படின்னு கிடையாது. புராணங்களில் பல கதைகள் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கதையும் வந்து உண்டு. அதில் எந்த தோஷமும் இல்லாத பழம் அப்படின்னா அது வந்து வாழைப்பழம் தான். அவ்வளவு சிறப்பு பொருந்தியது வாழைப்பழம். வாழை மரமும் வந்து குருவினுடைய சுரூபம். நகைகள் நிறைய சேரணும் அப்படின்னாலும் வீடு கட்டணும் அப்படின்னாலும் வாழை மரத்திற்கு பூஜை செய்யலாம். நம்முடைய 2 சேனல்களிலேயும் நான் வந்து போட்டிருக்கிறேன் வீடு கட்டுவதற்கு வந்து வாழை மர பூஜை. அதே மாதிரி நகைகள் சேருவதற்கும் வந்து இந்த வாழை மர பூஜை. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா இந்த வாழை பழத்திற்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் உண்டு. அதை வச்சு நாம் தீபம் ஏற்றும் போது அது நமக்கு சிறந்த பலனை தரும் அப்படின்னு பல எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த தீபத்தை 2 விதமாக வைக்கலாம். ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக்கங்க, அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு, இந்த முன்னாடி இருக்கு பாருங்க, ரெண்டாக கட் பண்ணிட்டு கொஞ்சமாக அதில் இருக்கக்கூடிய பழத்தை எடுத்துட்டு இந்த மாதிரி பூத்திரி வச்சு நெய் அல்லது வந்து தேங்காய் எண்ணெய் நீங்கள் வந்து அதில் டிப் பண்ணிட்டு வைக்கலாம். அல்லது நாம் வந்து பாகற்காய் தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா பைரவருக்கு, அந்த மாதிரி வாழைப்பழத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் வச்சு ஏற்றலாம். நல்லா இதில் எண்ணெய் நிற்கும், நல்லா நின்று வந்து எரியும். இது வந்து கோவில்லையும் ஏற்றலாம், வீட்லையும் வந்து நாம் ஏற்றலாம். ரொம்ப எளிமையான தீபம். ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி கூட நீங்கள் ஏற்றலாம். 16 சங்கடஹர சதுர்த்திகள் அப்படின்னு நீங்கள் சங்கல்பம் பண்ணி அந்த மாதிரியும் வந்து செய்யலாம். எடுத்த காரியம் ஜெயமாகணும், வெற்றியாகணும், குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஞாபக சக்தி மேலோங்கணும், சொன்ன பேச்சை வந்து அவங்க கேட்கணும். இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அதாவது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு தீபத்தை நம்ம வீட்டிலேயே அழகாக ஏற்றலாம், அல்லது கோவிலில் கூட ஏற்றலாம். அதே மாதிரி விநாயகருக்கு வந்து வாழைப்பழம் கட்டி மாலையாக போடலாம், ஆஞ்சநேயருக்கும் வாழைப்பழம் கட்டி மாலையாக போடலாம். இப்போ நம்ம தீபம் ஏற்றிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த தீபம் எவ்வளவு அழகாக நின்று எரியுது பாருங்கள். அந்த பூத்திரி எப்படி செய்யறது அப்படின்னு நம்முடைய சேனலில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பூத்திரி செஞ்சு தீபம் ஏற்றினா ரொம்பவே சிறந்தது. ஏன்னா இந்த மாதிரி தீபங்களுக்கு பூத்திரி தான் சிறந்தது. ஒருவேளை வீடியோ உங்களுக்கு தேடினா கிடைக்கல, உங்களால் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் வந்து எப்பயும் போல் செய்கிற அந்த பஞ்சுத்திரி போட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஆனால் இது ஏற்றும் போது கீழே வந்து அந்த குபிழ் மாதிரி இருக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்து எண்ணெய் வந்து நல்லா இழுத்துக்கும். அது கொஞ்சம் நேரம் வந்து நின்று எரியும். அதனால் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் வந்து ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி என்றும் ஏற்றலாம். மேற் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, எந்த தெய்வத்திற்கு ஏற்றணும் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணி இந்த தீபத்தை ஏற்றுங்க. கண்டிப்பாக இந்த தீபம் வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அற்புதமான ஒரு கதலி பழ தீபம் இரண்டு முறைகளில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த இரண்டு முறைகளில் எந்த முறையில் நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இப்படி தான் ஏற்றணும்னு கிடையாது. இரண்டு முறைகள் இருக்குது. அதில் வந்து உங்களால் எது செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் வீட்டில் கூட செய்யலாம், அல்லது வந்து கோவிலில் கூட செய்யலாம். இந்த மாதிரி ஒரு தீபம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. பல வருடங்களுக்கு முன்பாகவே நான் ஆஞ்சநேயர்கிட்டையும் விநாயகர்கிட்டையும் இந்த மாதிரி நிறைய தீபங்களை வந்து ஏற்றிருக்கிறேன். பல வருடங்களாக நம்முடைய சேனலில் சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் சொல்ல முடியல. இன்றைய தினம்தான் அதற்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாம் வந்து விநாயகர் கோவில்லையும் 48 நாட்களும் வந்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். அது வந்து சங்கடஹர சதுர்த்தியான இன்றைய தினம் வந்து துவங்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில்லையும் 48 நாட்கள் வந்து ஏற்றலாம். இப்போ வீட்டில் ஏற்றுனீங்க அப்படின்னா இந்த தீபம் தானாகத்தான் மலை ஏறணும். மலை ஏறிய பிறகு கோமாதாவிற்கு இந்த பழத்தை தருவது சிறப்பு. ஒருவேளை முடியல அப்படின்னா கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.